தட்டைப்பயிரில் கருவாட்டு குழம்பு எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 250 கிராம் தட்டைப்பயிறு அப்படியே எடுத்துக்கோங்க. புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு குக்கர் வச்சு அதை அப்படியே நல்லா வறுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப கருகிற வேணாம். லைட்டாக அப்படியே வறுத்துட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு 150 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா செம்மையாக இருக்கும். எந்த குழம்பா இருந்தாலும், முக்கியமாக கருவாட்டு குழம்புக்கு சூப்பராக இருக்கும். சேர்த்துக்கோங்க. அதை அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா நெய்ஸாக அரைச்சிடுங்க. பெரிய வெங்காயம் வந்து சின்னதாக இருக்குது, அதனால் 4 எடுத்திருக்கேன். 2 தக்காளி எடுத்திருக்கேன், நீங்களும் அப்படி எடுத்துக்கோங்க. ஒரு 100 கிராம் பூண்டு எடுத்திருக்கேன், நீங்களும் அப்படி எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. வெந்தயத்தூள் போட்டுக்கோங்க ஒரு ஸ்பூனு. நல்லா வதங்கினதும் பெரிய வெங்காயம் அப்படியே சேர்த்துக்கலாம். அப்படியே கருவேப்பிலையே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கினதும் இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி அப்படியே சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு 1.5 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் ஜீரகத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சத்தூள் அப்படியே போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா லைட்டாக கொஞ்சமாக அப்படியே தண்ணி விட்டுட்டு அப்படியே நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் வந்து அடி பிடிக்காது. இப்போ அரைச்சி வச்ச வெங்காயத்தை அப்படியே சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அப்படியே நல்லா கொதிக்க விட்டுருங்க. எண்ணெய் பிரிஞ்சு நல்லா கொதிக்கட்டும், பார்த்துக்கோங்க. இப்போ அந்த தட்டைப்பயிரை அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. அடுத்து நம்ம அப்படியே புளியை கரைச்சி அப்படியே ஊற்றிக்கலாம்.